பிரதமர் மோடி விரைவில் பதவி விலக போகிறார் அப்படிங்கிற ஒரு தகவல் தான் சமூக வலைதளங்கள்ல பெரும் பேசுபொருளா இருக்குது. இந்த தகவல் பாத்தீங்கன்னா பாஜக தொண்டர்களையும் நிர்வாகிகளையும் பெரிய அதிர்ச்சிக்கு ஆக்கியுள்ளது. இதற்கு காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா மோகன் பகவத்தோட பேச்சு தான். பாஜகவும் சரி RSS சரி, அது சித்தாந்தங்கள் பல சித்தாந்தங்கள் இருக்கு. அதுல முக்கியமானது ஒண்ணுன்னு பாத்தீங்கன்னா 75 வயதுக்கு மேற்பட்டவர்கள் எந்த பதவியிலுமே இருக்கக்கூடாது அப்படிங்கறதான் RSS மற்றும் பாஜகவோட சித்தாந்தங்கள். அதுல குறிப்பா பாஜகவுல பாத்தீங்கன்னா ஒருவர் ஒரு குறிப்பிட்ட எந்த ஒரு பதவியிலையுமே 2 முறைக்கு மேல பதவி வகிக்க கூடாது அப்படிங்கறத அதுல ஒரு ரூல் இருக்குது. ஆனா அந்த ரூலை எல்லாம் மீறி தான் மூன்றாவது முறையால் பிரதமர் மோடி வந்து பிரதமர் பதவியை அடைந்தார் அப்படிங்கிறது பல பேருக்கு தெரியாத விஷயம். ஏன் அப்படின்னு பார்த்தோம்னா பாஜக பொறுத்த வரைக்கும் 2 முறைக்கு மேல ஒருவர் அந்த பதவியில நீடிக்க முடியாது. ஆனா பிரதமர் மோடி மூன்றாவது முறையா பதவி ஏற்கிறதுக்கு முன்னாடியே பல சர்ச்சைகள் ஏற்பட்டுச்சு. பாஜகவில் இருந்த மூத்த தலைவர்கள் மற்றும் RSS மூத்த தலைவர்கள்லாம் இதுக்கு கடுமையா எதிர்ப்பு தெரிவிச்சாங்க. ஆனா பாஜகவுல மோடிக்கும் நெருக்கமானவங்க, அதே மாதிரி RSSல மோடிக்கு நெருக்கமானவங்க எப்படி சமாதானப்படுத்தினாங்க அப்படின்னா, மோடியோட பேரை வச்சுதான் நம்ம வந்து மூன்றாவது முறையா வெற்றி பெற்றோம், மோடியை நம்பிதான் வந்து மக்கள் வந்து மூன்றாவது முறையும் பாஜகவும் மற்றும் கூட்டணி கட்சிகளுக்கு ஆதரவு அளிச்சாங்க. இந்த நேரத்துல நம்ம மோடியை வந்து பிரதமர் பதவியில இருந்து நீக்கிறோம், அதாவது மோடியை வந்து ஒதுக்கிட்டு வேறு ஒருவரை பிரதமரா ஆக்கணும்னா கண்டிப்பா மக்களுக்கு தேவை ஒரு வெறுப்புணர்வு ஏற்படும், தேவையில்லாத விமர்சனங்களை எதிர்கொள்ள வேண்டியிருக்கும். அதனால மூன்றாவது முறையும் பிரதமர் மோடியவே பிரதமரா தேர்ந்தெடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சமாதானம் பண்ணாங்க. இந்த சமாதான பேச்சுவார்த்தைகள் அமித்ஷாவோட பங்கு ரொம்ப முக்கியமானது அப்படின்னு சொல்லப்படுது. இதெல்லாம் இருந்த போதுதான் சரி மூன்றாவது முறையா பிரதமரா அவர் ஆகிறதுக்கு வந்து எல்லாருமே ஒத்துழைச்சாங்க, ஆதரவு கொடுத்தாங்க. அதன் அடிப்படையில தான் மூன்றாவது முறையாக பிரதமர் மோடி பாஜக வரலாற்றுல இதுவரைக்கும் இல்லாத ஒரு விஷயமா அது இருந்துச்சு. மூன்றாவது முறையா வந்து பிரதமர் மோடி வந்து பதவியேற்றார். இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில மோடிக்கு வந்து இப்படி இன்னொரு சிக்கல் என்னன்னு பாத்தீங்கன்னா அவரோட வயது. அதாவது RSS பொறுத்த வரைக்கும் 75 வயதுக்கு மேற்பட்டவங்க யாருமே எந்த பதவியிலுமே இருக்கக்கூடாது அப்படிங்கிறதான் அந்த ஒரு கருத்தை தான் வச்சுதான் என்ன பண்ணாங்க, பாஜகவிலையும் சரி RSSலையும் சரி பல தலைவர்கள், முக்கிய தலைவர்கள்லாம் ஒதுக்கப்பட்டாங்க. பாஜக அதாவது பிரதமர் மோடி வந்து முதல் முறையா முதல்வர் ஆகிறது பிரதமர் ஆகிற போது அந்த இடத்துல இருந்தவர் பாத்தீங்கன்னா LK Advani. அதாவது வாஜ்பாய் ஆட்சி காலத்துல இருந்தும் சரி, தமிழ்நாட்டுல மட்டுமில்ல பல்வேறு மாநிலங்கள்ல பாஜகவின் வளர்ச்சிக்கு மிகவும் உறுதுணையா இருந்தவர் பாத்தீங்கன்னா அத்வானி தான். ரத யாத்திரை இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடத்தி பாஜகவை வந்து ரொம்ப உயிர் போட வச்சிருந்தாரு. அதன் அடிப்படையில தான் வந்து பாத்தீங்கன்னா மீண்டும் வாஜ்பாய் வந்து ஆட்சி அமைச்சாரு.
வாஜ்பாய் ஆட்சியிலேயே ரொம்ப முக்கிய தலைவராக இருந்த எல்.கே. அத்வானி வந்து வயதின் காரணமாக தான் ஒதுக்கி வைக்கப்பட்டார். மோடி முதல் முறையா பிரதமர் ஆகும்போது அவருக்கு எந்த பொறுப்பையுமே கொடுக்காம ஒதுக்கப்பட்டார். அந்த அடிப்படையில தான் இந்த மாதிரி பல தலைவர்களும் வந்து ஒதுக்கப்பட்டாங்க பாஜகவுல. என்னதான் இதா இருந்தாலும், ரொம்ப சிறந்த தலைவர்களா இருந்தாலும் 75 வயதுக்கு மேற்பட்டவங்களா இருந்தாலும் அவங்கள வந்து ஒதுக்கிடணும் அப்படிங்கிறது தான் RSS மற்றும் பாஜகவோட சித்தாந்தம். இந்த பிரச்சனை தான் இப்ப மோடிக்கு எதிராக நிக்குது. என்னன்னா, வர்ற செப்டம்பர் 17ஆம் தேதி மோடிக்கு வந்து 75 வயது நிறைவு பெறுது. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில மோடி அவரே பதவி விலகணும் அப்படிங்கிற மாதிரி RSS தலைவர் மோகன் பகவத் வந்து மும்பையில நடைபெற்ற ஒரு புத்தக நிகழ்ச்சியில பேசியிருக்காரு. ஆனா மோடியோட பேரை குறிப்பிட்டு பேசல. ஆனா அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, 75 வயதுக்கு மேற்பட்டவங்க யாருமே எந்த பதவியிலும் இருக்காம தானா ஒதுங்கிட்டு புதியவர்களுக்கு வழிவிடணும், இளைஞர்களுக்கு வழி கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்த பேசியிருக்காரு. இதுக்கு காரணம் என்னன்னா, மோடியோட அந்த 75 வயது நெருங்குறதுதான் அப்படிங்கிறது. என்ன இது பண்ணா, ஒரு கடந்த சில மாதங்களுக்கு முன்பு பிரதமர் மோடி நாக்பூர்ல இருக்கிற RSS தலைமையகத்துக்கு போனாரு. அதாவது இப்போ கிட்டத்தட்ட ஒரு 15-20 வருடமா RSS தலைமையகத்துக்கே போகாத பிரதமர் மோடி கடந்த சில மாதங்களுக்கு முன்பு போனாரு. அப்போது அவர் 75 வயது நிறைவு செய்கிற போது அவர் பதவியிலிருந்து விலகணும் அப்படிங்கிற மாதிரி RSS மூத்த தலைவர்கள் பலரும் வலியுறுத்தி இருக்காங்க. ஆனா அப்ப வந்து மோடி வந்து எதுவுமே சொல்லாம மௌனம் காத்துட்டு அங்கிருந்து வந்ததா சொல்லப்படுது. சோ அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இவர் வந்து அதை பத்தி எதுவுமே பேசல, ராஜினாமா செய்வாரா மாட்டாரா அதை பத்தி எதுவுமே சொல்லாம இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு RSS தலைவர்களுக்கிடையே ஒரு முணுமுணுப்பு. அதே மாதிரி பாஜக தலைவர்களும் வந்து ரொம்ப RSS சித்தாந்தத்துல ரொம்ப மூடி போனவங்கனால அதோட கொள்கைகள் கோட்பாடுகளை ரொம்ப வந்து உள்வாங்கிட்டு அதன்படியே செயல்படுறவங்க அப்படிங்கறதுனால அவங்களும் அந்த மோடி வந்து பதவி விலக மாட்டாரா அப்படிங்கிற மாதிரி முன்னுமுணுப்பு ஆரம்பிச்சு. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில தான் மோகன் பகவத் வந்து இந்த மாதிரி ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு. அதாவது 75 வயது ஆனவர்கள் உடனடியா பதவிகள் வந்து விலகிடணும், புதியவர்களுக்கு வாய்ப்பு கொடுக்கணும், இளைஞர்களுக்கு வாய்ப்பு கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்த பேசியிருக்காரு. இந்த விஷயத்துல பாத்தீங்கன்னா மோடி வந்து ராஜினாமா செய்யல அப்படின்னாலும் அவரை வந்து வெளியேற்றப்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்குது. ஏன்னா பாஜகவும் சரி RSS சரி ரெண்டுமே தங்களோட சித்தாந்தங்கள்ல ரொம்ப விடாப்பிடியா இருக்கக்கூடிய நபர்கள் அப்படிங்கறதுனால கண்டிப்பா அவர் வந்து மோடி கேட்கலனாலும் இவரை வந்து கண்டிப்பா வெளியேற்றிடுவாங்க அப்படிங்கிற மாதிரிதான் இருக்குது. அதை கிட்டத்தட்ட உறுதி செய்யற மாதிரிதான் கடந்த சில நாட்கள் அமித்ஷா பேசிய ஒரு பேச்சு. அதாவது அமித்ஷாவுக்கு வந்து வயது இப்ப 60 வயசு தான் ஆகுது. மோடியின் மிக நெருங்கிய நண்பர் அப்படி இருந்தாலும் அவருக்கு வயசு பாத்தீங்கன்னா 60 ஆகுது. அவரும் வந்து பாத்தீங்கன்னா ஓய்வுக்கு பிறகு வந்து இயற்கை விவசாயம் பண்ண போறேன், மாட்டு பண்ண வைக்க போறேன், அந்த மாதிரி சில கருத்துக்களை சொல்லியிருந்தார். என்ன காரணம்னா, மோடி வந்து பதவியில இருந்து விலகி அவர் ஓய்வு அறிவிச்சிட்டார் அப்படின்னா அடுத்த நிமிடமே அமித்ஷாவும் பதவியிலிருந்து விலகி அவரும் ஓய்வு பெற்றுக் கொள்வார்.
அத மோடி எப்படியா இருந்தாலும் கூடிய சீக்கிரத்துல RSS அழுத்தம் மற்றும் பாஜகவில் இருந்த முக்கிய தலைவர்கள் அழுத்தம் காரணமா அவர் வந்து பதவி விலகி வராரு. அப்ப அவர் பதவி விலகிட்டாருன்னா நம்ம அங்க வந்து பாஜகவிலேயோ RSSலயோ நம்ம எதுவுமே போட வச்ச முடியாது அப்படிங்கறனால நம்ம வெளியேறிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அமித்ஷா நினைச்சனாலதான் அந்த மாதிரி ஒரு கருத்தை சொல்லியிருக்காரு அப்படிங்கிறது. இதுக்கு இடையில முன்னதாகவே பாத்தீங்கன்னா சிவசேனா கட்சியை சேர்ந்த சஞ்சய் ராவத் வந்து ஒரு விஷயத்த சொல்லிட்டாரு. மோடி வந்து பாத்தீங்கன்னா LK Advani, Murali மனோகர் ஜோஷி, யஷ்வந்த் சிங் இந்த மாதிரி நபர்கள் எல்லாம் ஒதுக்குனதே இந்த வயதை காரணம் காட்டி மோடி தான் ஒதுக்குனாரு. இப்ப அவரும் ஒதுங்கி போறதுதான் நல்லது. அதனால அவரும் விரைவில் 75 வயது நிறைவு செய்யற போது அவரும் இது பண்ணிடணும், ராஜினாமா செய்யணும். ஏன்னா மற்றவங்களுக்கெல்லாம் வந்து ஒரு விஷயத்த சொல்லிவிட்டு இவர் அதை செய்யலைன்னா அது சரியா இருக்காது அப்படின்னு சஞ்சய் ராவத் இந்த விஷயத்த சொல்லிட்டாரு. இதன் அடிப்படையில பாக்குற போது பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட மோடி வந்து 75 வயது, அதாவது செப்டம்பர் 17ஆம் தேதி 2025 வந்து அவரு இது பண்றாரு, 75 வயது பூர்த்தி பண்றாரு. அந்த நேரத்துல வந்து ராஜினாமா செய்வார் அப்படின்னு தான் எதிர்பார்க்கப்படுது. இந்த விவகாரத்துல அடுத்து யாரு இப்போ பிரதமரா வருவாங்க அப்படின்னு பார்த்தா மூத்த தலைவர்களா இருக்கிறது வந்து ராஜ்நாத் சிங் தான். ராஜ்நாத் சிங்கும் கிட்டத்தட்ட அவர் வந்து 75 வயது நெருங்குறாருங்கிறதுனால அவருக்கும் அந்த வாய்ப்பு இல்லை. அதுக்கடுத்து RSS மற்றும் பாஜக இருக்கிற முக்கிய நிர்வாகிகள் மூத்த தலைவருக்கு ரொம்ப பிடித்த தலைவராக இருப்பவர் நிதின் கட்கரி. அவரோட வயசு வெறும் 68 தான். அதனால இந்த மிச்சம் இருக்க பாஜகவுல மிச்சம் இருக்கக்கூடிய இந்த 3.5-4 ஆண்டு ஆட்சியை வந்து நிறைவு செய்யறதுக்கு அவரோட வயது போதுமானதா இருக்கிறதுனால பிரதமர் மோடி ராஜினாமா செய்தார்னா அந்த இடத்துக்கு பிரதமரா நிதின் கட்கரி நியமிக்கப்படுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கிறதா சொல்லப்படுது. இந்த விவகாரத்துல மோடி ராஜினாமா செய்யணுமா வேணாமா? மோடி ராஜினாமா செய்தா பாஜகவுக்கு மக்கள்கிட்ட இருக்கிற ஆதரவு எந்த அளவுக்கு இருக்கும்? நிதின் கட்கரி பிரதமர் ஆனார்னா என்ன மாதிரியான செயல்பாடுகள் இருக்கும் அப்படிங்கிறதெல்லாம் நீங்க கமெண்ட்ல சொல்லுங்க.